Hello, welcome to Vedha's corner. நேற்று நைட்லேருந்து நல்ல மழை. காலையில் கார்டன் கதவை திறந்த உடனே கண்ணில் பட்டது இந்த சின்ன மைனா தான். குட்டி மைனா. அது ஏன் அப்படின்னு தெரியல, ஓரமாக அப்படியே மழையில் வெட வெடன்னு விழுந்து கிடந்தது. அது பார்க்க ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கு உயிர் இருக்கா என்னன்னே சந்தேகமாயிடுச்சு. கிட்டக்க போய் பார்த்தா லேசாக நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதோட ரெண்டு காலும் அப்படியே கட்டி போட்ட மாதிரி நூலால் இறுக்கி கட்டின மாதிரி இருந்துச்சு. அப்புறம்தான் புரிஞ்சுது, அது அம்மா மேலேருந்து கூப்பிடுறது இல்லையா, அதனால் அதுக்கு போகிறதுக்காக தத்தி தத்தி பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணி நல்லா புல்லில் மாட்டிக்கிட்டு அதோட காலில் நல்லா அந்த புல் சுற்றிக்கிட்டு ஒரு கயறால் இறுக்கி கட்டின மாதிரி ஆயிடுச்சு. அது மேலே மேலே இன்னும் சிக்காக்கிக்கிட்டு குதிக்க பார்க்கவும் ரொம்பவே சிக்கல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதை பில்லு தாங்கிறதுனால பிடிச்சி இழுக்கவும் முடியல. ஏன்னா இது மழையில் ஊறி போய் பிறந்து கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கும் போல இருக்குது. ரொம்ப டெண்டராக வேற இருக்குது அது காலெல்லாம். அதை பிடிச்சி இழுக்கவும் முடியல, அதுக்கு கால் காயமாயிடுமோன்னு. அதனால் அங்கங்கே கத்திரிக்கோலால் கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு லூஸ் பண்ணி மெதுவாக எடுத்து விட்றேன். உடம்பெல்லாம் அப்படியே மழையில் ஊறி போய் நடுங்கிட்டு இருக்குது கிட்ட கிட்ட கிட்டன்னு. இது நான் பண்ணுறதுக்குள்ளே அதோட அம்மாவும் அப்பாவும் மேலேருந்து கொடுக்குற சவுண்டு, அதோட குழந்தைய என்ன பண்ணுறேனோ அப்படிங்கிறதுனால விட்டுடுறா என் குழந்தையங்கிற மாதிரி அது கத்திக்கிட்டே இருக்குது. பாவம் அதுங்களுக்கு. அது மனசில் நினச்சிட்ருக்கோம் அதை என்னவோ பண்ணுறேன் அது பாப்பாவன்ட்டு. அப்பா ஒரு கால் ரிலீவ் ஆகிடுத்து, இன்னொரு காலையும் கொஞ்சமாக மெதுவாக எடுத்து விட்டுட்ருக்கேன். அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகிடுது. அதோட அமைப்பை பாருங்களேன், ரெண்டு விரல் இந்த பக்கம், ஒரு விரல் அந்த பக்கம். அந்த மரத்தை பிடிச்சிக்கிறதுக்காக க்ரிப்புக்காக எவ்வளோ அழகாக பகவானோடது. அவ்வளோதான், ரிலீவ்டு. செல்லக்குட்டி, அம்மா பார்க்கணுமா அவனுக்கு? அம்மா பார்க்குறியா? குளிர்றதாடா செல்லம். கீழே விட்டுடலாமா? மெதுவாக நடந்து நடந்து அம்மாட்ட போகிறீங்களா? மழை வேற தூர்றது, பாவம் எங்கே போகும்? ஒரு நல்ல மெத்து மெத்துன்னு துணி போட்டு, காஞ்ச துணி போட்டு ஒரு ஸ்டூலுக்கு கீழே வச்சு விட போகிறேன். அப்படியே இந்த மழையிலையும் நனையாமல் அவள் அம்மாவும் வந்து பார்த்தாலும் குழந்தை சேஃபாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கும்ல. கீழே விட்டுடலாமா பாப்பாவை? செல்லமே, எவ்வளோ டெண்டராக இருக்குது. மழையில் நனைஞ்சு போய் அப்படியே விட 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 விடங்குது. பாப்பா கீழே விட்டுடலாமா? கீழே போகிறீங்களா? ஆ சொல்லுங்க, கொஞ்சம் வாட்டர் கொடுத்து பார்க்கலாம். ஆ சொல்லு. ஆ தண்ணி குடிடா. ஐயோ அழகாக ஓப்பன் பண்ணுது. தண்ணி குடி. எப்படி முழுங்கிறது பாருங்க. தண்ணி ஒரு ட்ராப் உள்ளே போனோடனே ஒரு புத்துணர்ச்சி மாதிரி இருக்குது. கொஞ்சம் பிஸ்கெட்டும் கொடுத்தேன் தூள் பண்ணி. ஏன்னா புழு மண்புழு எதான்னு கொடுக்கலான்னு பார்த்தா இப்போன்னு பார்த்தா எந்த பாட்டிலையுமே மண்புழுவை காணும். எவ்வளோ அழகாக நிற்கிது. காலையில் பார்த்தோம் இல்லையா, த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு அந்த குருவி தான் அது. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அழகாக தத்தி தத்தி நடந்து வருது. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. என்னடா குட்டு, அம்மா கிட்ட போறியா? ஜம்ப் பண்ணி நடந்து நடந்து போகிறது பாருங்க. அதுக்குள்ளே மேலேருந்து அவன் அம்மாவும் இந்த மேலே உட்காந்துருக்கு பாருங்க, வால் மேலே செவத்துக்கட்டை மேலே. அங்கேருந்து சவுண்டு கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது.
அவ்வளோதான், இறங்கிட்டு ஏதோ ஃபுட்டு கொண்டு வந்து கொடுக்குது. இது ஆன்னு வாயை திறக்குது பாருங்கள், சட்டுன்னு ஃபீட் பண்ணிடுது. அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.